அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எந்திரிச்சு வாசல்லாம் தெளிச்சாச்சு. இன்றைக்கி எனக்கு லீவுப்பா, அதனால் லேட்டாக தான் எந்திரிச்சு வாசல் தெளித்தேன். தெளிச்சாச்சு. அப்படியே வாசல்லாம் தெளித்து விட்டு அப்படியே நிலைவாசலை நல்லா கழுவி விட்டாச்சு. நிலைவாசல் நம்ம நேற்று வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணியிருந்தோம்ல, அதனால் கோலம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு நிலைவாசலில் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து சங்கு சக்கரம் கோலம் தான் போட்டேன், சரிங்களா. அப்புறம் வந்து நல்லா படியை நல்லா கழுவியாச்சு. எனக்கு வந்து படியில் சீமார் போட மனசே வராது, ஏன்னா படி தான் நமக்கு வந்து லட்சுமி, சரிங்களா. அதனால் அப்போ கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நிலைவாசலில். பாருங்க, இந்த கோலம் தான் போட்டேன் இன்றைக்கி. அப்படியே கோலம்லாம் போட்டாச்சு. இந்த டப்பா வச்சு கோலம் போட ஈஸியாக இருக்குப்பா. பாருங்கள், செம்ம ஈஸியாக இருக்குது. நம்ம கோலப்பொடி கையில் தொடவே தேவையில்லை, அப்படியே நம்ம போட்டு எடுத்தால் போதும், அச்சு விழுந்துடுது. சூப்பராக இருக்குது. துளசி மாடத்தில் துளசியே இல்லை, ஆனாலும் பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு நான் கோலம் போட்டு விட்டேன். அது துளசி இல்லாமல் அந்த இடமே ஒரு மாதிரி இருக்குப்பா. பாருங்கள், போட்டாச்சு துளசி மாடத்துக்கும். அப்புறம் கீழே வந்து கீழேயும் சங்கு சக்கரம் போட்டு விட்டாச்சு. அப்புறம் வந்து பாருங்கள், சூப்பராக அழகாக வந்துருந்துச்சு. கொஞ்சம் வீடியோ இப்படி சைடாக இருந்தால் இப்படி திருப்பி பார்த்துக்கோங்க, சரிங்களா. அப்புறம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலு நல்லா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா. நாங்கள் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை அப்படி தட்டி விட்ருங்க, சரிங்களா. அப்புறம் அப்படியே பாருங்கள், கோலம்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா இடமுமே இந்த நாம தான் போட்டு சங்கு போட்டேன். சங்கு கோலம் மாதிரி இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கு மாதிரி போட்டேன். அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு, நல்லா வந்துருந்துச்சு. கடைசி ஆனால் கொஞ்சம் சொதப்பின மாதிரி ஆகிப்போச்சு. பாருங்களேன், பார்த்துட்டே இருங்க. சங்கு மட்டும் அழகா விட்டுருந்துருக்கலாம், அழகாக இருந்திருக்கும். நான் என்ன பண்ணேன்னா சைடில் ஒரு வளைவு மாதிரி போட்டேன். சைடில் வளைவு மாதிரி போட்டேன். அது என்னென்னா சங்கு கோலமே ஒரு வேறு வித்தியாசமான கோலமாகி போச்சு.
அப்படியே சங்கு கோலம் போட்டாச்சு. பாருங்க, சங்கு கோலம்.
என்ன அழகாக வந்திருக்கா, இப்படியே விட்டுருந்துருக்கலாம். என் கை சும்மா இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டிங் மாதிரி இந்த சைடு இந்த சைடு சுழிச்சு விட்டேன் பாருங்கள். கோலமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான சங்காகி போச்சு பாருங்கள். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு, மங்களகரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கோலம்.
அப்புறம் ஃபுல் கோலத்தை பாருங்களேன். ரெண்டு சைடும் சுழிச்சு விட்டது தப்பாக போச்சு. எனக்கு என்னவோ இன்றைக்கி கோலம் கொஞ்சம் பார்த்தீங்களா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியல, இந்த மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி கோலம். சுளிக்காமையே இருந்திருக்கலாம் ரெண்டு சைடும். அப்புறம் சரி அது ஒரு டிஃப்ரெண்ட்டான சங்கு பரவாயில்லை அப்படி சொல்லி விட்டாச்சு. பாருங்கள் சூப்பராக இருந்துச்சு கோலம் இன்னைக்கு. அப்படியே வந்து நம்ம துளசி செடி அப்படியே பார்த்துட்டு வாசல் டூர் பாருங்கள், வாசல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கப்பா, சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வெட்டுக்கிளி வந்துருச்சுப்பா. என்னன்னு தெரியல, இத்தனை நாள் வந்ததே இல்லை. இன்றைக்கி பார்க்குறேன் காலையிலேன்னு வந்து வெட்டுக்கிளி வந்து நின்றுட்டுருக்காங்க. நானும் வீடியோ எடுக்கிறேன், நீ என்ன பண்ணுற, என்னை வீடியோ எடுக்கிற எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்துச்சு கிச்சனில் வந்துட்டு. ம் பாருங்கள் வெட்டுக்கிளி, பச்சை கலர் வெட்டுக்கிளி வந்தால் நல்லதா கெட்டதான்னு தெரில. யாராவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கப்பா. பாருங்கள் வீட்டுக்குள்ளே வந்த வீட்டுக்குள்ளே வந்த வெட்டுக்கிளி. சரி அதுவும் ஒரு கிளி தானே நம்ம அப்படின்னு நினச்சிக்கலாம், என்ன பண்ணுறது. அப்புறம் அதை அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வாழ்க வளமுடன், அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.